Welcome to Yogi flower queen சேனலுங்க. இன்றைக்கி கருப்பு sundal kolambu கறி குழம்பு சுவையில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. சுண்டல் வேக வச்சு அதனோட தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. வெங்காயம் பச்சையாக அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேங்க. பயிரலாங்களா?
குக்கரில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாங்க. சுண்டல் வந்து நல்லா கழுவி 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. அதையும் இதில் ஆட் பண்ணி மூடி மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நல்லா 5 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஒரு வாணலி வச்சு ஆயில் வந்து கல்லெண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூனு சோம்பு, பட்டை 2, கிராம்பு 2 போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் அறுத்துங்க, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட நல்லா வணக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட தக்காளி வந்துங்க அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அது இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு தக்காளி மட்டும் நல்லா பெரிய தக்காளியாக ஒன்று போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுட்டுக்கலாங்க. வேக வச்ச சுண்டலை வந்துங்க இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இதோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூனுங்க. அப்புறம் கறி மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இதோடைங்க நம்ம சால்ட்டு வந்து அளவாக போட்டுக்கணுங்க. ஏன்னா சுண்டல்லையும் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் சால்ட்டு அளவாக போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு இதோட அரைச்சி வச்ச தேங்காயும் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு துண்டு தேங்காய் போட்டால் போதுங்க. ஆட் பண்ணிக்கலாங்க.
கொத்தமல்லி தழை தூவிங்க இறக்கிடலாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே.